அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தேழு நிமிடம். சூரிய லக்னம் மேசம். விசாகம் அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சோர்வு, மனப்பான்மை, தேவையற்ற கவலைகள் உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கு. எதையுமே லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். உங்களுடைய தவறுகளை கண்டுணர்ந்து அதனை நீங்கள் சரி செய்ய வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. உங்கள் துணையை புரிந்து கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது. தேவையில்லாத செலவினங்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். விஷயங்களை யதார்த்தமாக நீங்கள் கையாள வேண்டும். உடன் பிறந்தவர்களால் சில பிரச்சனைகள் நேரிடலாம். பணியிட சூழல் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடியதாக இருக்கு. உங்க துணையிடத்துல அமைதியான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ளுங்கள். சில சமயங்கள்ல நீங்க கட்டுப்பாட்டை இழப்பீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை மோசமாக இருக்கு. அதிகரிக்கும் செலவினங்களை நீங்க ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. உங்களை வருத்தத்தை அளிக்கக்கூடியதாக இருக்கு. மன அழுத்தம் காரணமாக கழுத்தில் வெறிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சவாலான நாள். நல்ல இசை கேட்பது, ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுவது போன்றவை நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியிட சூழல் அதிருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கும். உங்க துணையுடனான அணுகுமுறையில தீவிரம் காட்டுவீங்க. நட்பான அணுகுமுறை மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வை உருவாக்கலாம். போதிய அளவு பணம் இருக்காது. இதனால பிறரிடம் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. காய்ச்சலினால் தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, சாதகமான நாள். நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகள் இன்று எடுக்கலாம். குறைந்த முயற்சியில நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பணியில் வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்களின் பணிக்காக மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவீங்க.
உங்கள் துணையிடத்தில் அதிக அன்பை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. இது உங்கள் துணையிடத்தில் நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்குது. ஊக்கத்தொகை கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் அதிக ஆற்றல் காணப்படலாம். இதனால் தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டமான நாள். முக்கியமான முடிவுகள் இன்று நீங்கள் எடுக்கலாம். இன்று மன தெளிவுடன் காணக்கூடிய நாள். இதனால் பல நல்ல பலன்களை நீங்கள் காணலாம். பணிகளை அனுபவித்து செய்வீங்க. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரத்தை நீங்கள் பெறுவீங்க. வெளிப்படையான உணர்வுகளின் மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று உங்களுடைய வணிகத்தில் ஈடுபடுத்துவதன் மூலம் லாபம் பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுறுசுறுப்பாகவும் திடமாகவும் நீங்கள் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, யதார்த்தமான அணுகுமுறை தேவை. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் உங்களுக்கு மன ஆறுதல் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறன் நன்றாக இருக்கு. உங்களுடைய முயற்சிக்கான பாராட்டை நீங்க பெறுவீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வு வளர்ப்பதற்காக உணர்ச்சி வசப்படுதலை நீங்க தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். நல்ல புரிந்துணர்வு வளர்ப்பதற்கு உணர்ச்சி வசப்படுதலை நீங்க தவிர்க்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். செலவினங்கள் அதிகரித்து காணப்படும். தேவையில்லாத செலவினங்களை தவிர்க்க வேண்டும். பணத்தை கவனமான முறையில நீங்க கையாள வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று குறைந்த வளர்ச்சியை காணக்கூடிய நாள். சவால்கள் நிறைந்திருக்கும். அதிக பொறுப்புகளை நிறைவேற்றுவதன் மூலம் கடினமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சக பணியாளர்களுடன் நல்லுறவு முறை காணப்படாது என்றாலுமே பொறுமையுடன் கையாண்டால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க துணையிடத்துல கவனமற்ற மற்றும் அகந்தை போக்கு பேச்சின் மூலம் தவறான ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். இதனால் கவனமாக செயல்பட்டு நல்ல ஒரு புரிந்துணர்வை உருவாக்க வேண்டும். பயணத்தின் போது பண இழப்புகள் நேரிடலாம். கவனமாக நீங்க கையாள வேண்டும். தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலம் மன அமைதி பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கையோடு காணப்படுவீங்க. நல்ல பலன்கள் கிடைப்பதற்காக நல்ல வாய்ப்புகள் இருக்கு. உங்க துணையிடத்துல முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறன் மூலம் பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்க வீட்டு பெரியவர்களிடமிருந்து பணம் பரிசாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. நல்ல ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கிய குறைபாடு எதுவும் இருக்காது.
ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான சாதகமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. கடினமான பணிகளை எளிதில் நீங்கள் முடிப்பீங்க. உங்களுடைய பணி செயல்திறன் பாராட்டத்தக்க வகையில் இருக்கு. உங்களின் பணிக்கான பாராட்டை நீங்கள் பெறலாம். உங்கள் துணையிடத்தில் ஆழ்ந்த உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு புரிந்துணர்வை அனுபவித்து மகிழலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு நிலை அதிகரிக்கும். முக்கியமான முதலீடுகள் இன்று உகந்த நாளாக இருக்கு. இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியம் காணக்கூடியதாகவும் சாதகமான ஒரு சூழ்நிலைகள் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பதற்கு உங்களிடம் தைரியமும் உறுதியும் இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் எதையுமே நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலம் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அதிகமான பணி சுமை காரணமாக பணியில் நீங்கள் மும்பரமாக இருப்பீங்க. பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். கொடுக்கப்பட்ட பணிகளை கவனமாக நீங்கள் கையாள வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்தில் அமைதியான அணுகுமுறையை நீங்கள் கையாள வேண்டும். நல்ல ஒரு புரிந்துணர்வை உருவாக்கி கொள்ள வேண்டியது நல்லது. இதனால் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு அனுபவம் உங்களுடைய பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியும் ஆறுதலும் பெற்றுத்தரும். பரபரப்பான வேலைகள் காணக்கூடியதாகவும் திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலம் நல்ல பலன்கள் நீங்க காணலாம். உங்கள் துணை உங்களிடத்துல முரண்பட்டு இருப்பதாக உணர்வீங்க. நட்பான அணுகுமுறை கொண்டு அவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்வது நல்லது. வீட்டு சீரமைப்பிற்காக பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. செலவுகள் அதிகமாக காணப்படலாம். சளி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. குளிர்ந்த பானங்கள் அருந்துவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று அனைத்து வகையிலுமே முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய முயற்சி மற்றும் உற்சாகம் மூலம் தொடர்ந்து வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணி சார்ந்த புதிய வாய்ப்புகள் ஆழ்ந்த திருப்தியை உருவாக்கலாம். பணியை அனுபவித்து செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் உங்கள் துணை இடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை தக்க வைத்துக் கொள்வீங்க. அதிக பணவரவு காணக்கூடிய நாள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கு. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க வைத்திருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.